ptr உதயநிதி மோதல் நடந்தது என்ன? விமான நிலையத்தில் நடந்த பரபரப்பு. ஏற்கனவே செருப்பு வீசிய பிரச்சனை ஒன்று இருக்குது. இதை பற்றியெல்லாம் இன்றைக்கி நாளிதழ் விரிவாக சொல்லியிருக்காங்க. பெருசாக எந்த ஊடகத்திலையும் வரல. ஏற்கனவே இன்றைக்கி தெரியும், ptr அவர்கள் புறக்கணிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. சட்டசபையிலேயே எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொன்னார். ஒரே ஒரு ஆடியோ அவருடைய வாழ்க்கையை முடித்து விட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உதயநிதி அவர்களுக்கும் ptr அவர்களுக்கும் நேரடியாக ஒரு மோதல் தொடங்கிவிட்டது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உதயநிதி அவர்கள் மதுரை போகும்போது மூர்த்தியிலேருந்து எல்லாருமே இருந்தாங்க, ptr absent. இன்னொரு பக்கம் விமான நிலையத்தில் இங்கேருந்து, அதாவது சென்னையிலேருந்து மதுரைக்கு விமான நிலையத்தில் உதயநிதி டிக்கெட் புக் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து விமான நிலையத்தில் வந்து பிடிஆரும் புக் பண்ணியிருக்காரு அதே ஃப்ளைட்டில் குடும்பத்தோட. இதை தெரிஞ்சுக்கிட்டு உதயநிதி அந்த ஃப்ளைட்டில் வராமல் திருச்சி போயிட்டு மதுரை போயிருக்காரு உதயநிதி. ptr அவர்கள் நேராக விமான நிலையத்துக்கு போயிருக்காரு. விமான நிலையத்தில் ஏறி வந்து மதுரைக்கு போயிட்டார். மதுரையை போய் விமான நிலையத்தில் இறங்கணுன்னா அவருக்கு பெரிய அதிர்ச்சி. திடீர்னு பார்த்தா சோழவந்தானுக்கு வண்டி எடுங்க அப்படின்னு ஆக்ரோஷமான பேச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தா ஏற்கனவே நடந்த செருப்பு வீசு சம்பவம் நினப்பில் வருது. அப்போ யார் யாரை அவமானப்படுத்தியது? இன்றைக்கி திமுகவில் இது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. எப்படிங்க பிடிஆருக்கு இவ்வளோ தைரியம் வந்தது? வரக்கூடிய தேர்தலில் வந்து சீட்டு கிடைக்கணும்னா உதயநிதியோட தயவு வேணும். அப்போ விமான நிலையத்தில் நடைபெற்ற இந்த விஷயம் எல்லாரும் பார்த்தாங்களே, இன்னைக்கு ஒரு சில ஊடகங்களில் மட்டும்தான் அது வந்திருக்குது. அப்போ விமான நிலையத்தில் இந்த அளவுக்கு ஒரு தைரியமாக ptr அவர்கள் நடந்து கொண்ட விதம் இன்றைக்கி திமுக எதிர்ப்பாளர்கள் இருக்காங்களா, சபாஷ் ptr அப்படின்னு பாராட்டிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பல பேர் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் உதயநிதியை சொல்லும் போது உதயநிதிக்கு ஒரு பெரிய இடியை இறக்கி இருக்கிறார் பிடிஆர்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் இன்றைக்கி வந்து திமுகவுக்கு இவ்வளோ முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது இளம் பெரியார், இன்னொரு பக்கம் பார்த்தா ராஜராஜ சோழன், இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது ptr மீண்டும் தான் ஒரு தனித்தன்மை அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. ஏற்கனவே பிடிஆருக்கு பல ஆஃபர்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ptr ஏதாவது பேசுனா அது திமுகவுக்கு சிக்கல். வரக்கூடிய தேர்தலுக்கு முன்னாடி பிடிஆருடைய நிறைய ஆடியோ வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த விமான நிலையத்தில் நடைபெற்றது என்ன? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விமான நிலையத்தில் இந்த மாதிரியான ஒரு அதிர்ச்சியான சம்பவம் அப்படிங்கிறது, அதாவது உதயநிதி அது எதிர்பார்த்திருக்க மாட்டார். உதயநிதி கூட இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, என்னங்க அவர் ஒரு அமைச்சர், அவர் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டார் உங்களை அப்படின்னு. இந்த சம்பவம் இன்னைக்கு பெரிய பூதாகரம் ஆகி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பல பேர் அதை விமர்சித்து ஆதரித்து பல பேர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள் பிடிஆருடைய இந்த செய்கையை பற்றி. ஏன்னா இதில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்மளால் விரிவாக பேச முடியல. ஏன்னா 3 நிமிஷம் தான். இந்த வீடியோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்கோம், அதில் போய் இந்த முழுமையான வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு விளக்கமாக புரியும்.